நான் உங்களை இன்னொரு பதிவோடு சந்திக்க வந்திருக்கிறேன். நான் உங்களோட என்ன பகிர்ந்து கொள்ள போகிறேன் என்றால், இன்றைக்கு நான் வந்து நியூ இயருக்கு எங்களோட வீட்டை வந்து சாமி கும்பிட்டுட்டு நான் அப்படியே ஐன்சீடன் கருப்பு மாதா சேர்ச்சுக்கு போக போகிறேன். சேர்ச்சுக்கு போய் மெழுகுதிரி கொளுத்திட்டு வர போகிறேன். அதைத்தான் இந்த சின்ன குட்டி பதிவாக பதிவு செய்ய போகிறேன். இந்த நியூ இயருக்கு நான் வந்து என்ன செய்தேன்னு வாங்க போய் சாமி கும்பிடுவோம். நாங்கள் பால் வந்து கொஞ்சம் காய்ச்சி சாமி படத்துக்கு பாலை வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு நான் வந்து கருப்பு மாதா சேர்ச்சுக்கு போக போகிறேன். இதுதான் இன்றைக்கு ப்ரோக்ராம். நான் வந்து ஒவ்வொரு வருஷம் நியூ இயருக்கும் எங்களோட அம்மாவோட தான் நிற்கிறேன். நான் அம்மாக்கள், அக்காக்கள் எல்லாரோடையும் என் ஃபேமிலியோட தான் நிற்கிறேன். நான் இந்த வருஷம் நான் போகல. காரணம் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை தானே, ரொம்ப உடம்பு சரியில்லைன்றபடியாக அம்மா சொன்னவா நீ வீட்டை இங்கே நின்று ரெஸ்ட் எடு, அங்கே வர்ற தூர பயணம் தானே. அப்போ அம்மா சொன்னால் ரெஸ்ட் எடு, தாங்க யாராவது வருவோம் இங்கேண்டு. அதனால தான் நான் வந்து பரிசுக்கு போவே இல்லை. அக்ஷயம் கேட்டேன்னா நான் அக்ஷய்க்கும் பெருசாக விருப்பம் இல்லை பரிசுக்கு போவேன். அதனால ஓகேன்னு போட்டு நான் இந்த முறை இந்த வருஷத்தை வந்து இங்கே தான் கொண்டாட போகிறேன். வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் கொண்டாடுங்கோ. பால் வந்து கொதிச்சுட்டு நான் வந்து பாலை வந்து சாமிக்கு வச்சுட்டு சாமி கும்பிட போகிறேன். சூரியன் வந்து நல்ல வெளிச்சம் அடிக்குது இப்போதான் வெளியில். என்னோட சாமி எல்லாரும் வாங்க சாமிக்கு விளக்கு வச்சு சாமிக்கு பால் வச்சுட்டு சாமி கும்பிடுவோம். நான் வந்து ஸ்வீட் தான் இந்த நியூ இயருக்கு ஸ்வீட் வச்சு தான் சாமி கும்பிட்டு நான். ஸ்வீட்டும் பாலும் வச்சு தான் சாமி கும்பிட்டு நான். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி, எல்லாரும் நல்லா இருக்கணும், எனக்கு நல்லது நினைக்கிறவன் நல்லா இருக்கணும், எனக்கு கெட்டது நினைக்கிறவன் ரொம்ப நல்லா இருக்கணும்னு சாமியை கும்பிட்டு இருக்கிறேன். எந்த கஷ்டம் வந்தாலும் எனக்கு துணையாக இருக்கணும், எனக்கு வந்து தைரியத்தை மட்டும் தந்தா காணும், நான் மிச்சத்தை பார்த்து கொள்ளுவேன். அதுதான் இந்த கடவுள்கிட்ட நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நானும் அக்ஷயும் வந்து சாமி கும்பிட்டுட்டோம். இப்போ வந்து நான் கொஞ்சம் பால் குடிச்சிட்டு எங்களோட நியூ இயர் வந்து சாமி கும்பிட்டதோட முடிஞ்சது. நீ மாதா கோயிலில் போய் ஒரு மெழுகுதிரி ஏற்றிட்டு போட்டா சரி. உங்களுக்கும் ஹாப்பி நியூ இயர். எல்லாம் இந்த 2025 நடந்ததெல்லாம் நடந்ததாகவே இருக்கட்டும். 2026 நடக்க போகிறதை எதிர்கொள்கிறதா இருக்கட்டும். உங்களுக்கும் ஹாப்பி நியூ இயர். எனக்கு வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து தொதல் வந்திருக்கு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். இதுதான் அந்த தொதல். அக்ஷய் வெட்ட போறேன்னு நினைக்கிறேன்.
இருவன் இப்படியே செய்யுங்கோ.
அம்மா பிடிக்கும், அம்மா பிடிக்கவா? அக்ஷய் தான் வெட்ட போறேன்.
வந்து
பாருங்க வார, நீங்க வெட்டுங்க. ஸ்ட்ராங்கா பிடிக்கவா?
ஓம்.
ஆடுது. அக்ஷய் ஸ்ட்ராங்கா பிடிக்கட்டும். ஓ காணும் அக்ஷய், ஒரு துண்டு காணும். ஓகே, நல்லா இருக்கா? இதுதான் ஸ்ரீலங்காலேருந்து நேற்று வந்த தோதல். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. செம்ம ஃபைனாக இருக்கும். அக்ஷய்க்கும் தொதல்னா ரொம்ப பிடிக்கும். முதல் நாங்கள் தொதல் வீட்டில் செஞ்சு சாப்பிட்றோம் நாங்கள். இது வந்து நல்லா இருக்குது. இந்த தொதல் டேஸ்ட்டும் நல்லா இருக்கு. ஆனால் அதில் பேர் இல்லை, எந்த கடையான பேர் இல்லை.
और அம்மா கை ராட்சிக்கு.
அக்ஷய்க்கு பாதி, அம்மாவுக்கு பாதியா. நல்லா இருக்கணும். இதை கொடுத்து விட்டு இந்த சொந்தத்துக்கு நன்றி. நான் வந்து சொல்லவே இல்லை, தானே கொடுத்து விட்டுருக்கிறா. அவ ஒரு அன்பானவா தான். இதில் வந்து கொடுத்து விட்டதை விட இதில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, அன்பு ஒன்று இருக்கு. அந்த அன்பு வந்து என்ன சொல்கிறேன்டா, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. நான் வந்து என்ன சுற்றி இருக்கிறவைய வந்து என்னோட பழகிறவ சரி, நான் முந்தி பழகினவ சரி, கூடுதலாக என்னை மறக்க மாட்டேன். அந்த அளவுக்கு நான் அவையோட அப்படி பழகுவேன். நான் எனக்குண்டு ஒரு கூட்டத்தை உருவாக்கி விட்டுருவேன். எங்கே என்னை கொண்டே விட்டாலும், ஒரு காட்டுக்குள்ளே கொண்டே விட்டாலும் அங்கே இருக்கிற குருவியல் மிருகங்களோடையே நான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவேன். அப்படியான கேரக்டர் தான் நான்.
முழுக்க முழுக்க அன்பு சேர்ந்த இந்த தொதலை வந்து அனுப்பி விட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி my dear darling. அவள் வந்து ஒரு கேர்ள் தான் அனுப்பி விட்டுவா. வந்து படையெடுத்து கொண்டு வர்றல சிந்துக்காரங்க பாய்ஸ் சாமான் கொடுத்து விட்டதாண்டு படையெடுத்து கொண்டு வர்றல ஒரு கேர்ள் தான் கொடுத்து விட்டவா. ஆறுன்னு குழம்புங்க, ஆறு கொடுத்து விட்டாருன்னு குழம்புங்க. அதான். நாங்கள் இப்போ வந்து பஸ் எடுத்து நாங்கள் வந்து சர்ச்சுக்கு போக போகிறோம். கருப்பு மாதா கோயிலுக்கு தான் போக போகிறோம். வெளியில் சரியாக குளிருது. மாதா கோயில்லையும் போய் மெழுகுதிரி கொளுத்திட்டோம்னா எங்களோட ஹாப்பி நியூ இயர் முடிஞ்சிடும். அதுதான் நானும் அக்ஷயம் இப்போ கோயிலுக்கு போய் கொண்டு இருக்கிறோம். உங்களுக்கும் சேர்த்து தான் கும்பிட போகிறேன். எல்லாருக்கும் சேர்த்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னு மாதாவை கும்பிட போகிறேன். ஐன்சீடன் வந்துட்டோம். கோயிலுக்கு போய் மாதாவை கும்பிட்டு மெழுகுதிரி ஏற்றிட்டு அப்படியே வருவோம். நான் வந்து சாமி கும்பிட்டு வந்துட்டேன் வெளியில். அக்ஷய் வந்து பார்க்கில் விளையாடி கொண்டு இருக்கிறார். அவர் டக்குன்னு ஓடிட்டார். நிறைய ஆட்கள் வந்திருக்கணும் இன்றைக்கு. நிறைய தமிழ் ஆட்கள் வந்திருக்கணும். இந்த கோயிலில் வந்து என்ன சொல்கிறது, நான் இன்னொரு நாளைக்கு வடிவம் எடுத்து காட்டுறேன். இந்த கோயில் வந்து ரொம்ப அதிசயமான கோயில். எல்லாரும் வந்து கும்பிட்ற, எல்லா மதக்காரரும் வந்து கும்பிட்ற கோயில் இந்த கோயில். நான் வந்த நாள்லேருந்து கருப்பு மாதா கோயிலுக்கு மட்டும்தான் போகிறேன் நான். காரணம் வந்து இங்கே சைவ கோயில் இல்லை, அதனால் நான் மாதா கோயிலை கும்பிடுறேன். நான் எல்லா கடவுளும் ஒரு கடவுளுண்டு போகிறேன் நான். எங்களோட சைவ கோயில் போகிறது ரொம்ப தூரம். எங்கே பார்த்தாலும் மாதா கோயிலுக்கு போகிறதான் வீடியோ நான் செய்து போடுறேன் நான். நிலா வந்திருக்கு, எல்லாரும் ஃபோட்டோ எடுத்து கொண்டு போயினோம். நிலா இங்கே நிற்கிறா. நிலா உங்களுக்கும் எங்களோட மாதாட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு தான் கும்பிட்டு வந்து நான். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், எல்லாரும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்.
அக்ஷய் ஸ்பீல் பிளாட்ஸில் விளையாடி கொண்டு நிற்கிறார். ஆனால் அக்ஷய் காணலே. ஸ்பீல் பிளாட்ஸில் விளையாடி கொண்டு இருக்கிறேன். இங்கே வந்து ஸ்னே இருக்கு. அக்ஷய் எங்கே நிற்கிறார்? ஊஞ்சல் ஆடுறார். யா, அக்ஷய் ஊஞ்சல் ஆடுறார். அக்ஷய் ஊஞ்சல் ஆடுறார் இந்த குளிருக்குள்ள. என்ன அக்ஷய், வாங்க போவோம். ஆ, வாங்க போவோம். வெயிட் பண்ணட்டாம். ஊஞ்சல் ஆடிக்கொண்டு நிற்கிறேன். சந்திரன் வந்து நிற்கிறார். அக்ஷய், பார்த்துனீங்களா சந்திரனை? சந்திரனை அம்புலி மாமா வாங்க. குளிருது அக்ஷய், வாங்க வாங்க. ஆமா, அங்க அங்க நிக்கிறோம் நான் முன்னுக்கு. அக்ஷய் ஓடுற. அக்ஷய் அக்தும். ஐய் அக்ஷய், மெதுவா. அக்ஷய் வந்து துள்ளி துள்ளி ஓடுறார், வலிக்கு வலிக்கு சர்க்கிஸ். இப்போ நான் வந்து இந்த வீடியோ எண்ட் பண்ணுறேன். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இப்போ உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து. பாய்.